Hi friends, welcome to my channel Twin Mom Tamil. இன்றைக்கி வந்து ஒரு அவுட்டிங் vlog தாங்க. இன்றைக்கி நம்ம வெளியே இருக்கோம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபன்லேண்டில் இருக்கோங்க. ஃபன்லேண்ட் வந்து மதுரை ஃபேட்டிமா காலேஜ் கிட்ட தீக்கதர் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே தாங்க ஃபன்லேண்ட் இருக்குது. ஸோ இங்கே வந்து கிட்ஸுக்கான ஒரு என்ஜாயிங் ஏரியான்னு சொல்லலாம். ஸோ நல்லா அந்த மாதிரி அவங்க கேம்ஸ் நிறையா இருக்கும். அந்த கேம்ஸ்லாம் இன்றைக்கி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு இந்த vlogல ஆட் பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸாக நம்ம ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிருப்போம். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்களும் நம்ம குழந்தையும் சேர்ந்து வெளியே போகிற ஒரு vlog தாங்க இது. ஏன்னா என் ஃப்ரெண்டு கார்த்திகான்னு சொல்லிட்டு அவளும் நானும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ எங்களோட குழந்தைங்க ஃப்ரெண்ட்ஸாக வெளியே வந்து விளையாடும் போது அது ஒரு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னோடய பையன் அம்மு பொம்மு, அப்புறம் என் ஃப்ரெண்டோட பையன், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவங்க குழந்தைங்களுக்காக வெளியே வந்திருக்கோம். ஸோ குழந்தைங்க அவங்க வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃபன்லேண்டில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம வந்து என்டர்டெயின் பண்ண மாட்டேங்க, இதை வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன் நான். என்னென்னா என்னைக்காச்சும் ஒரு மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா 2 months once அந்த மாதிரி நம்ம போய்க்கலாம். இது வந்து நமக்கு ஹை எக்ஸ்பென்சிவ் கூடங்க. நம்ம ஒரு பார்க்கு போனோம்னா இந்தளவு நமக்கு வந்து எக்ஸ்பெண்டிச்சர் ஆகாது. பட் இங்கே வந்து நம்ம ஒரு கார்டு மாதிரி கொடுப்பாங்க, ஃபன்லேண்ட் கார்டு. அதில் வந்து நம்ம டாப்அப் பண்ணிக்கணும். ஃபோனுக்குலாம் நம்ம எப்படி டாப்அப் பண்ணுறோமோ அது மாதிரி டாப்அப் பண்ணிக்கணும். அப்புறம் ஒரு 500 டாப்அப் பண்ணுறோன்னா அந்த 500 தீர்ற வரைக்கும் விளையாண்டுக்கலாங்க. பட் என்னன்னா டக்கு டக்குன்னு தீந்துருங்க. இப்போ ஒரு இந்த பைக் போகிறாங்கன்னா இது வந்து 60 ரூபா, அடுத்து போகிறது ஒரு 80 ரூபா, டக் டக் டக்குன்னு காசு வந்து காலி ஆகுங்க. ஸோ இதுதான் வந்து முன்னாடி இங்கிட்டு வந்து என் பையனும் இன்னொரு பாப்பா உட்காந்துருக்காங்க. அடுத்தல வந்து என் ஃப்ரெண்டோட பையனும் இன்னொரு பாப்பா உட்காந்துருக்காங்க. ஸோ என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க, பைக் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். டக்குன்னு காசு வந்து இதில் பயங்கரமாக வந்து ஸ்பெண்ட் ஆகுங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்பவே வந்து எக்ஸ்பென்சிவாக தெரியக்கூடியது. இதே நம்ம வந்து பார்க் இருக்குது பார்த்துங்க, Eagle park, Rajaji park, Eco park, இந்த மாதிரி வந்து நம்ம பார்க் போயிட்டு போனால் கூட பிள்ளைங்க நல்லா ஓடி ஆடி விளையாடுவாங்க. ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் இருக்கும் பிள்ளைங்களுக்கு, நல்லாவே வந்து அது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி வீடியோ கேம்ஸ், கேம் ஐட்டம், இந்த மாதிரி மிஷின் ஐட்டம்ஸில் வந்து விளையாடுறது வந்து எனக்கு வந்து பர்சனலாக ரொம்பவே பிடிக்காதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மு பொம்மு மட்டும் உள்ளே போகலாம். அதாவது அந்த மற்ற பசங்க, என் ஃப்ரெண்டோட பையனோ என்னோட மூத்த பையனோ இதுக்குள்ளே போக முடியாது. ஏன்னா அது வந்து ஏஜ் லிமிட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். 3 வயசுக்குள்ளேயோ 5 வயசுக்குள்ளேயோ தான் உள்ளே போகணும். ஹைட் வச்சுருக்காங்கங்க. அந்த ப்ரிஸ்கிரைப்டு ஹைட் மட்டும் தான் நம்ம வந்து உள்ளே போய் விளையாட முடியும். அந்த மாதிரி ரூல்ஸ் இருக்குது. ஸோ நான் என்னோட அம்மு பொம்மு பாப்பா மட்டும் உள்ளே போய் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சர்க்கிளில் ஏறி இறங்கி பால்ஸ் இருக்கும், அதில் ஏறி குதிச்சு உள்ளே வந்து ஜம்பிங் அந்த இது இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த ஏரியா வந்து தனியாக. இது வந்து 100 ருபீஸ்ங்க. அரை மணி நேரத்துக்கு 100 ரூபாங்க. குழந்தையா இருக்கும் போது விட்டோன்னா கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் உள்ள பிள்ளைங்க விளையாண்டுட்டு அழுதுட்டு வந்துடுவாங்க. ஸோ ரொம்ப வேஸ்ட் ஆகும். கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பிள்ளைங்கன்னா அரை மணி நேரம் நல்லா உள்ளே உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி குட்டி பிள்ளைங்க வச்சுருக்கோம்னா இந்த மாதிரி உள்ளே இவங்களை விளையாட விட்டுட்டு நம்ம போய் மூத்த பையனோட மற்ற எல்லா கேமையும் விளையாட வச்சுட்டு அப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு இவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இங்கேயுமே வந்து இந்த குழந்தை நம்ம வந்து பக்கத்துலேயே இருந்து இதில் போய் இப்போ விளையாடு பாப்பா, அங்கே போங்க பால்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் பாப்பாலாம் போகிறாங்க. ஏன்னா ஒரே இதில் உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க.
பக்கத்தில் இந்த ரோலிங் ஒரு இது இருக்குது பாருங்கள், அதெல்லாம் மெதுவாக தான் சுற்றும், குழந்தைங்களுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். உள்ளே விழுந்தாங்கன்னா கூட எல்லாமே கொஞ்சம் நல்லா ஸ்பாஞ்சாக தான் இருக்குது. ஸ்பாஞ்சியாக இருக்கிறனால அடிபடாது. ஸோ உள்ளே அவங்க பாட்டுக்கு விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி ஏரியாலாம் இருக்குங்க. ஸோ நீங்கள் மதுரையில் இருக்கீங்க, நான் சொன்ன மாதிரி ஃபேட்டிமா காலேஜ் கிட்டே இருக்கீங்க, விளாங்குடியில் இருக்கீங்க, சாந்தி நகரில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களை எங்கேயாச்சும் மாதத்தில் ஒரு வாட்டி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஸ்பாட்டுன்னு சொல்லலாம் ஃபன்லேண்ட். ஆனால் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தாங்க. 500 டக்குன்னு காலியாயிரும். ஒரு 1000 ருபீஸ் அப்படின்னா அந்த 1000 ருபீஸ்க்கு பிள்ளைங்க விளாண்டாலும் விளாண்டுட்டு வரும்போது சாட்டிஸ்ஃபைடாக வர மாட்டானுங்க. அடுத்து ஐயோ அந்த இன்னொரு ரைடு இருக்குல்ல அது போயிட்டு வரவா அப்படின்னு தான் கேட்பானுங்க. ஸோ அந்தளவு எக்ஸ்பென்சிவாக இருக்கும். பட் இதை கம்பேரிட்டிவாக நம்ம வந்து ராஜாஜி பார்க்கு, எக்கோ பார்க் இந்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு போனோன்னா பிள்ளைங்க நல்லா வந்து விளையாடுவாங்க. ஸோ என்னோடய வீடியோஸில் வந்து ரெகுலராக வந்து உங்கள் கூட நான் அப்டேட் பண்ணணும், அப்டேட்டடாக இருக்கணும் அப்படின்னு நான் டெய்லி ஒவ்வொரு வீடியோ நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஸோ நான் ஏதாச்சும் vlog எடுக்கலைனா கூட இந்த மாதிரி வெளியே போனது, பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க அந்த மாதிரி வீடியோஸ் கூட உங்களுக்கு ஆனால் டெய்லி வீடியோஸ் போட்டணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். ஸோ என்னோடய வீடியோஸ் வந்து போட முடியாமல் ஒரு நாள் போட்டு இனிமேல் டெய்லி போடுவேன் அப்படின்னு சொல்கிறத விட இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு 4-5 டேஸ் போட்டு இனிமேல் வீடியோஸ் ரெகுலராக வரும் அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் ஓகேன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் போடணும்னு ட்ரை பண்ணுறேங்க. ஸோ டெய்லி வீடியோஸ் பாருங்கள், உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க, எதெல்லாம் மாற்றிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லுங்கள், இதெல்லாம் நல்லாயிருக்கு அப்படின்றதையும் ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ இந்த vlogல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே குழந்தைங்க எப்படி அந்த ஃபன்லேண்டில் என்ஜாய் பண்ணாங்க, அவங்க விளாண்டது வச்சது, அது எல்லாமே தான் இந்த vlogல இருக்க போகுது. ஸோ கிச்சன் ரொட்டீன் எப்படி க்ளீன் பண்ணுறேன், வீடு எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறேன், அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக வரும். இப்போ தான் வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு ரூமாக வந்து நான் செட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு வீடை நான் எப்படி செட் பண்ணியிருக்கேன்ற vlogsம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அடுத்து என்ன பிள்ளைங்களுக்கு காலைல என்ன டிஃபன் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பாப்பா 2 பேரும் பையன் 3 பேருமே ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றனால அவங்களுக்கு டிஃபன் பேக் பண்ணணும், அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு பேக் பண்ணணும். ஸோ எல்லாருக்குமே வந்து பேக்கிங், சாப்பாடு பேக் பண்ணுறது, அந்த மாதிரி பிஸி ஷெடியூலில் ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வீடியோஸ் என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியலங்க. பட் கண்டிப்பாக நான் வந்து அது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ரெகுலர் போஸ்ட்டாக வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ ரொம்ப வந்து ஸ்லோவாக போயிட்டு இருந்தனால இதை கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிட்டேங்க. ஸோ ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்லேயே பாருங்கள் எவ்வளோ வந்தது மெதுவாக அந்த ஹார்ஸ் வந்து எவ்வளோ மெதுவாக வந்து ரோல் ஆகுதுன்னு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோஸில் இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்கள் குட்டீஸை எங்கே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி குட்டீஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்க ஹாப்பியாக பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போங்க. ரொம்பவே வந்து ஹாப்பியாக வச்சுக்கோங்க நம்மளோட குட்டீஸை அப்படின்றத அந்த வீடியோவில் உங்கள்கிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வேறு ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயத்தோட நான் என்ன செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணுற வரைக்கும் பாய்.